அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. நீண்டாயுள் நிறைச்செல்வம் உடல் நலம் தொழில் வளம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன். சிவ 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 சோதி சிவ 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 ஜோதி சிவ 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 சோதி சிவ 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 ஜோதி. சிதம்பரமாம் ஜோதி சிதம்பரமாம் ஜோதி அருள் சித்தாடும் ஜோதி அருள் சித்தாடும் ஜோதி தற்பரமாம் ஜோதி தற்பரமாம் ஜோதி தானாக்கி கொண்ட ஜோதி என்னை தானாக்கி கொண்ட ஜோதி சித்துருவாம் ஜோதி சித்துருவாம் ஜோதி என்னை ஆட்கொண்டு அருளிய ஜோதி என்னை ஆட்கொண்டு அருளிய ஜோதி சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி. இப்படி இந்த பாடல் மூலமாக நமக்கு தவ வலிமை அதிகமாகும் என்கிறார் வள்ளல் பெருமான். தோத்திரம் செய்வது அப்படின்றார். அதனால் பாடுவதும் ஒரு தவம், இறைவனை பற்றி பேசுவதும் ஒரு தவம், தவம் செய்வதும் ஒரு தவம். அப்போ அதிக நேரம் நம்மளால் தவம் செய்ய முடியாது. அப்போ இறைவனை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். அப்புறம் பாடுதல் தோத்திரம் செய்தல் அதுவும் தவம் தான். அதை இப்படி நமக்கு எத்தனை விதமாக அருள் சித்தாம் ஜோதி என்றார். இதை நீங்கள் பாடும்போது அருள் சித்து கிடைக்கும் அப்படின்றார். அப்புறம் தானாக்கி கொண்ட சோதி என்னை தானாக்கி கொண்ட சோதி அதுவும் நானும் ஒன்றாயிட்டோம் அப்படின்றார். தானாக்கி கொண்ட சோதி. அப்புறம் சித்துருவான் ஜோதி, சித்துருவாக இந்த ஜோதி நம்மளை வந்து அடையும் அப்படின்றார். என்னை ஆட்கொண்டு அருளிய ஜோதி, என்னை ஆட்கொண்டு அருளிய ஜோதி அப்படின்றார். அதனால் இந்த ஜோதியை எப்படி வேண்டுமானாலும் நாம் தோத்திரம் செய்யலாம், எல்லாமே இறைப்பொருள் உள்ளதுதான் அப்படின்னு சொல்கிறார். கூடலூர் வேதநாயகம் பிள்ளை, தொழுதூர் வேலாயுத முதலியார் மற்றும் சில அணுக தொண்டர்களுடன் பெருமான் விருத்தாசலம் செல்கிறார். விருத்தாசலம் சென்று ஈஸ்வரனை வழிபடுகிறார். ஈஸ்வரனை வழிபட்ட பிறகு திருநறுங்குன்றம் என்ற ஊரில் கல்பட்டையா ராமலிங்கம் என்ற யோகி, எனது குரு என்னை தேடி வர வேண்டும் என்று தவம் இருக்கின்றார். எனது குரு என்னை தேடி வர வேண்டும் அப்படி என்று தவம் இருக்கின்றாராம். இதை அறிந்த பெருமான் திருநெழுக்குன்றத்துக்கு செல்கிறார். அங்கே சென்று தேடிக்கொண்டு சென்றபோது திருநெழுக்குன்றம் சென்று சச்சு தீட்சைன்னா அது என்னன்னு தெரியல, சச்சு தீட்சை கொடுத்தாராம். தீட்சை கொடுத்தாராம் அந்த கல்பட்டையாவுக்கு. தாயை கண்ட கன்று போல் ஆனந்தம் அடைந்தாராம் கல்பட்டையா. கன்றை கண்ட பசு போல் ஆனந்தம் அடைந்தாராம் பெருமான். அதன் பிறகு அவரை அழைத்து கொண்டு வருகிறார். வந்து சிதம்பரத்திலே சில நாள் தங்க வைக்கிறார். சிதம்பரத்திலே சில நாள் தங்க சொல்கிறார் வள்ளல் பெருமான், கட்டளை இடுகிறார். ராமலிங்கம், கொஞ்ச நாள் நீங்கள் சிதம்பரத்தில் இரு. ஏன்னு கேட்டால், தங்கத்தை சுத்தி செய்வது போல, ஒரு மருந்து செய்வதுன்னா அதை சுத்தி செய்வது போல சிதம்பரம் என்ற ஆகாயத்தலத்துக்கு சென்ற அங்கே இருந்தால் அவர் இன்னும் பரத்தினுடைய நிலையை அதிகமாக அறிவார், தேக சுத்தி அடைஞ்சிருவார், இன்னும் அதிக ஞானம் பெறுவார் என்பதற்காக அங்கே ஒரு பொற்கொல்லன் வந்து நகைகளை உருக்குவது போல அந்த இடத்துக்கு சென்று அவருக்கு மெருகூட்டுவதாக அந்த நிலையை ஏற்படுத்துகிறார். யாருக்கு? கல்பட்டையாவுக்கு. அதன் பிறகு தர்மசாலையின் பக்கத்தில் ஒரு குடில் அமைக்கிறார். அந்த குடிலில் கல்பட்டையாவை தங்க வைக்கிறார். அதில் ஏன் அங்கே தங்க வச்சாருன்னா, அங்கு அருள் விளக்க உரை நடைபெறும். அருள் விளக்க உரை நடைபெறும். அருளை பற்றி விளக்குவாங்க. அதனால் அந்த இடத்துல அது நடப்பதால் அவருக்கும் அது பலனாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த கல்பட்டையாவை வந்து தர்மசாலைக்கு அருகிலே ஒரு குடில் கட்டி அங்கே அமரச் செய்தார். அதன் பிறகு ஆலப்பாக்கத்திலிருந்து ஒரு தொண்டர், ஆலப்பாக்கம் நாராயண ரெட்டியார் என்றவர், அவர் வந்து அவர் மனைவிக்கு சங்கதோஷம்னு இருக்கான். சங்கதோஷம். அவர் வள்ளல் பெருமான்கிட்ட வந்து தயவு கூர்ந்து தாங்கள் எங்கள் இல்லத்துக்கு வர வேண்டும் அப்படின்று கேட்கிறார். தயவு கூர்ந்து தாங்கள் எங்கள் இல்லத்துக்கு வர வேண்டும் அப்படின்றார். அதை அணுக தொண்டர் ஏற்றுக்கொள்ள சொல்லக்கூடிய ஒரு செயலை கூர்ந்து கவனித்த பெருமான், சரி உங்கள் இல்லத்துக்கு வருகிறேன் என்று அனுமதி தந்தார். அவர் அந்த ஆலப்பாக்கத்துக்கு சென்று நாராயண ரெட்டியார் இல்லத்தில் ஒரு விபூதியை எடுத்து, கொஞ்சோண்டு விபூதி எடுத்து தண்ணியிலே கலந்து அருந்துங்கள் என்றார். அருந்திய உடனே அந்த அம்மாவுக்கு அந்த தோஷம் நீங்கியது. அதே போல் வேட்டவலம் செல்லும் போதும் ஜமீனுடைய மனைவிக்கு இருந்த மகோந்தர தோஷத்துக்கு அதுக்கும் வந்து திருநீர் தான் கொடுத்தார். ஏன்னா திருநீராவது மருந்துன்னு ஒரு பதிவு இருக்குது. அதுபோல் திருநீர் வந்து 8 விதமான நோய்களை குணப்படுத்தும்னு சொல்கிறாங்க திருநீர். ஏன்னு கேட்டால் திருநாவுக்கரசருக்கும் திலகவதி அம்மையார் வயிற்று வலிக்கு கும்ப நோய்க்கு திருநீர் தான் கொடுத்தாங்க திருவிதியில். அதுபோல் திருநீருன்னா அதை தயாரிக்கக்கூடிய முறை இருக்குது, அதை கவசம் பண்ணக்கூடிய முறை இருக்குது. எப்படின்னு கேட்டால் கன்று ஈனாத பசுங்கன்றினுடைய சாணத்தை பூமியில் படாமல் அதை எடுத்து மண் படாமல் காய வச்சு பௌர்ணமி தினத்தில் அதை பக்குவப்படுத்தணும். அதை பக்குவப்படுத்தி வஸ்திரகாயம் அதை பக்குவப்படுத்தும் போது அது சில சிவ சிவ என்ற மந்திரத்தை சொல்லணும். அந்த சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி பக்குவப்படுத்தினால் அதுக்கு உருவேறும். அந்த விபூதியை எந்த நோயானாலும் கொடுத்தால் கேட்கும் ஒன்று. அதே போல் இவர்களும் பக்குவப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். கொடுக்கக்கூடியவரும் கொடுக்குறவங்களும் பக்குவப்பட்டவங்களாக இருக்கணும். அந்த நிலை இறைநிலையை சிந்தனையோடு இருக்கிறவங்களாக இருக்கணும். ஜீவ ஒழுக்கம் உள்ளவங்களாக இருக்கணும். ஜீவர்களுக்கு தயவானவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் செய்யும். ஒரே பொருள் பல விதமான வேலை செய்யும், கைக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். ஒரே பொருளை கொடுத்து ஒரு அம்மாகிட்ட குழம்பு வைன்னு சொன்னால் அந்த சுவை ஒரு மாதிரியாக இருக்கும். இன்னொரு அம்மா தாய்மார்கிட்ட கொடுத்தா அவங்க வைக்கிறது ஒரு சுவையாக ஒரு மாதிரியாக இருக்கும். பொருள் ஒன்று தான், ஆனால் கை வண்ணம் வேறு. அதுபோல் எதுக்கு சொல்கிறேன்னா திருநீர் வந்து வள்ளல் பெருமான் பயன்படுத்திருக்கிறார். ஏ காலத்தில் எது எதுக்கு தேவை அது பயன்படுத்திருக்காரு. அதனால் நாம் வந்து அதே போல் ஏதாவது இப்போ நம்மளோட வராங்க அப்படின்னா ஒரு திருநீர் கொடுத்தா அவங்களுக்கு அதுவே ஒரு திருப்தி. சில பேருக்கு அந்த திருநீர் கொடுத்தாலே பரவாயில்ல, அவர்கிட்ட போய் திருநீர் வாங்கி சாப்பிட்டேன் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த திருநீரால் சங்க தோஷத்தை நீக்கினார், மகோந்தரத்தை நீக்கினார். அது மட்டும் இல்லை, ஒரு முஸ்லீம் தம்பிக்கு மேலெல்லாம் காயமாகி போச்சு. ஏன்னா அவனே வந்து காயம் போல் வந்து நடித்து, தாத்தா எனக்கு காயமாக இருக்குதுன்னு சொன்னான். காயம்தான் போப்பான்னாரு, காயமாகி போச்சு. அதன் பிறகு அவனுக்கும் திருநீர் கொடுத்து தான் சரி பண்ணார். இதுபோல் திருநீரை கொடுத்து நிறைய பேருக்கு குணப்படுத்தியிருக்கிறார். வேட்டவலத்திலே அந்த மகேந்திர மகோதர நோயை குணப்படுத்தியது பிறகு ஜமீன் கேட்குறார், சுவாமி உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, நான் எதையுமே வாங்குவதில்லை, அதனால் எனக்கு எதுவும் தேவையில்லை. வடலூர்லே எனக்கு 80 ஏக்கர் பெருவெளி இருக்குது. ஒரு ஏக்கர்னா 80 காணி, ஏக்கர் இல்லை, ஒரு காணி வந்து 120 சென்ட்டு. அப்போ 80 ஏக்கர் சொல்கிறார் அவர். அது ஏக்கர் கணக்கில் பார்த்தா 84 85 வரும். அப்போ எனக்கு அந்த 80 ஏக்கர் நிலத்துக்கு வாய்தா கட்ட வேண்டும்னு சொன்னார். வருஷா வருஷம், ஒரு வருஷம் மட்டும் இல்லை. அதே போல் அவர் இருக்கும் வரை அதுக்கு வாய்தா கட்டினாராம். அந்த 80 ஏக்கரும் அங்கே இருக்கிற பொதுமக்கள் வழங்கியது தான். 38 பேர்கள், 38 புண்ணியவான்கள் வழங்கினார்கள். அதே ஊரை சார்ந்தவர்கள் தான், பார்வதிபுரம் பக்கத்தில் உள்ளவங்க தான் அந்த 80 ஏக்கருக்கு கொடுத்தாங்க. ஜமீன் வந்து அதுக்கு வாய்தா கட்டினார். அவங்க மனைவிக்கு கும்ப நோய்க்கு, அந்த மகோந்திர நோய்க்கு மருந்து கொடுத்ததுனால அதை கட்டின்னு வந்தார், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஏன்னு கேட்டால் ஞான சபையில் கிழக்கு பக்கமான வாசப்படியில் பார்த்தீங்கன்னா மதிலில் இருக்கும், இந்த பெருவெளிக்கு இடம் கொடுத்த புண்ணியவான்கள் பெயர். கண்டிப்பாக அவங்க வந்து எத்தனை பிறவி எடுத்தாலும் அவங்க குடும்பத்தார் புண்ணியத்தோடு இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் 84 ஏக்கர் வந்து இலவசமாகவே கொடுத்துருக்காங்க அன்னைக்கு, இலவசமாகவே. அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான காலம், ஆகாரத்துக்கு கஷ்டமான காலம். அந்த நேரத்திலே இந்த அளவுக்கு இறங்கி வந்து செஞ்ச புண்ணியவான்கள் 80 பேர். அதே இப்போ பார்வதிபுரம், வடலூர் அது பக்கத்தில் உள்ளவங்க தான் செஞ்சாங்களே தவிர வெளியூர்காரங்க இல்லை. அதனால வள்ளல் பெருமான் அதே ஆலப்பாக்கம் ரெட்டியார் என்ன செய்கிறாரு, ஐயா சங்கத்தோஷத்தை நீக்கிட்டீங்க, நான் வந்து ரசவாதம் செஞ்சு பார்க்குறேன், ரசவாதம் எனக்கு வந்து சரியாக கட்டுப்படலை, செய்ய முடியல, ஆகையினால இந்த ரசவாதம் செய்யறதுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா, ரசவாதம் செய்யணுமா?
ஆ சரி, எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, ரசவாதம்னா நீ வந்து பற்று உள்ளவராக இருக்கிற, பொருளாசை உள்ளவராக இருக்கிற, சரி பரவாயில்ல. ஒரு மண் பானையும் ஒரு மண் கலையமும் சிறிது மணல் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படியே மணல் எடுத்துகிட்டு வராங்க. கொஞ்சம் தண்ணி கொண்டாங்கன்ற தண்ணி கொடுக்குறாங்க. அந்த மண் கலையத்தில் கொஞ்சம் மண்ணை போடுறார். போட்டு கையால் அப்படியே மூடி வைக்கிறார். தண்ணி ஊற்றுறாரு, தண்ணி ஊற்றி மூடி வைக்கிறார். கொஞ்ச நேரம் மூடி இருக்கிறார். இறைவனை நினச்சி தியானத்தில் இருக்கார். கொஞ்ச நேரம் பரத்தில் வந்து ஆற்றல் இறங்கி போச்சு. உடனே என்ன செய்கிறாரு, அதை அப்படியே அழைச்சி தெருவில் வீசினார். தெருவில் வீசின உடனே எங்கே பார்த்தாலும் தங்கமாக மினுக்குது, தக தக தகன்னு. அப்போ ரெடியார் கேட்டார், என்னங்க நாங்கள் எவ்வளோ பச்சையில் வச்சு புடம் போட்டோம், புடத்துக்கு அஞ்சாமல் ஓடி போச்சு, அதில் மிஞ்சினது எங்களுடைய நாங்கள் வச்ச பவுனும் ஓடி போச்சு, 2 பங்கு இரும்பும் 1 பங்கு தங்கமும் வச்சோம், எல்லாமே ஓடி போச்சு. நீங்கள் எதுவுமே வைக்காத மண்ணும் தண்ணியும் தான் வச்சிங்க, இந்த மண்ணும் தண்ணி வைக்கும்போது எப்படி தங்கம் உருவாச்சு அப்படின்னு கேட்டார். இதை நான் ஏற்கனவே உனக்கு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் உனக்கு உன்னுடைய பக்குவத்துக்கு தக்கவாறு சொல்ல வேண்டும். எப்படி நீ எந்த பக்குவத்தில் இருக்கிறியோ அந்த பக்குவத்தில் சொன்னாதான் உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னாராம். என்ன சாமின்னு கேட்டாராம். இப்போ இதை பேசினேன்ல, நான் எந்த பச்சனையும் கொண்டு வரல, புடமும் வைக்கலை, எதுவுமே செய்யலை, தங்கம் உருவாயிடுச்சு, மணல் வந்து தங்கமாச்சு, மண் தங்கமாச்சு. என்ன காரணம் கேட்டால், பற்று இல்லாதவர்களுக்கு மட்டுமே ரசவாதம் கட்டுப்படும், ரசவாதம் செய்ய முடியும், அவங்க தங்கம் செய்யலாம். ஒரு முறை இவர் தங்கம் செய்து விற்பதாக அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு சிலர் தகவல் கொடுத்துட்டாங்க. அங்கிருந்து கூடலூர், கடலூர் பேர் அப்போ கூடலூர், கூடலூர்லேருந்து குதிரை வண்டியில் வராரு மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் வந்து ஹலோ எழுந்துருங்க அப்படின்னாரு. சாமியை பார்த்து என்னங்க என்ன உட்காந்து அப்படியா எழுந்துரு அப்படின்னாரு. ஏங்க என்ன? இல்லை, நீங்கள் தங்கம் செய்யறதா நான் கேள்விப்பட்டேன், அதனால் நீங்கள் ஏந்துருங்க, உங்களை செக் பண்ணணும், அந்த இதெல்லாம் உங்களை சோதனை பண்ணணும், அந்த இதெல்லாம் கொண்டு வாங்க, தராசு தட்டு செய்கிற பொருள் எல்லாம் கொண்டு வாங்க. அப்படியாங்க, சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நான் எல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், உங்கள் பெரம்பு கொஞ்சம் கொடுங்கன்னாராம். ஏன் பெரம்பு கேட்குறேன்னாரு. இல்லைங்க பெரம்பு கொஞ்சம் கொடுங்களேன்னாரு. என் கையில் இருக்கிறத உன் கையில் கொடுக்கக்கூடாது ஏன்னு கேட்டார். ஒன்றுமே நான் செய்யலைங்க, நீங்கள் கொடுங்க அப்படின்னாரு. கொடுத்தாரு. கொடுத்த உடனே வாங்கி இப்படி உருவினார். இப்படி உருவிட்டு இந்தாங்கன்னு கொடுத்தாராம். அந்த பெரம்பில் வந்து வெள்ளிப்பூன் கட்டியிருந்தது. இந்த வெள்ளிப்பூன் எல்லாம் தங்கமாக மாறிப்போச்சு. அப்போ அந்த துறை பார்த்தாராம். பார்த்துட்டு, ஐயா நீங்கள் தங்கம் செய்யலை, நீங்கள் தொட்டாலே தங்கமாக மாறுது. என்னுடைய வெள்ளி பெரம்பு தொட்டீங்க, அந்த வெள்ளி வந்து தங்கமாக மாறிடுச்சு, பெரம்பு பெரம்பாக தான் இருக்குது. அப்போது நீங்கள் உண்மையான துறவி தான், இது யாரோ சந்தேகப்பட்டு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நீங்கள் உங்கள் பேரில் எந்த ஒரு குற்றமும் இல்லை, உங்களை நான் சந்தேகப்படலை அப்படின்னு சொன்னாராம். அப்போ பற்று அற்றவங்களுக்கு தான் பொருள்லாம் வரும். ஆனால் அவங்க பொருள் விரும்ப மாட்டாங்க. பற்று உள்ள வரைக்கும் பொருள் வராது. ஒருவருக்கு சாப்பிடும்போது அவர்களுக்கு ஆகாரம் கிடைக்காது. சாப்பாடு வேணான்னும் போது ஆகாரம் நிறைய கிடைக்கும். அவர் சாப்பிட்ற காலத்தில் காசு வேணும், ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம் போகலாம்னு நினைக்கிற போது கிடைக்காது. அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் விட்டு விட்டு சிவனேன்னு உட்காந்துருக்கும் போது தான் எல்லாம் வரும். இப்போ சாதுக்கள் நிறைய இடத்துல பார்க்குறோம், அவங்க அமர்ந்துருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பழம் வாங்கிட்டு போவாங்க. அந்த பழத்தெல்லாம் அவங்க என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அந்த பழங்களை வாங்கி நம்மளை மாதிரி போகிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்களே தவிர அவங்க சாப்பிட மாட்டாங்க. நிறைய சாதுக்களை நான் பார்த்துருக்குறேன். எல்லோரும் நிறைய பழம் வாங்கிட்டு போவாங்க. அப்படியே எடுப்பார், எல்லாரும் இல்லாதவங்க இருக்கிறவங்களாம் பார்த்து ஒன்று கொடுத்துருவார். அதுபோல் அவங்க சாப்பிட்றோன்னும் போது கிடைக்காது, சாப்பாடு வேணான்னும் போது கிடைக்கும். அதுபோல் பற்றற்று இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ரசவாதம் செய்ய முடியும் என்பதை வள்ளல் பெருமான் சொன்னார். அதை அவர் அவர்களுடைய பக்குவத்துக்கு ஏற்ப காண்பித்தார். ஜோதி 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 சுயம், ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஏதோ என்னுடைய சிற்றறிவு கெட்டிவாறு தங்களுக்கு தெரிவித்தேன். இதை நல்ல மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.